பிலிப்பியர் 2:8. தம்மை தாமே தாழ்த்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எத்தனை உயர்வான தகுதிகள் நம்மிடத்தில் இருந்தாலும் தாழ்மை என்ற பண்பும் தகுதியும் இல்லாமல் போனால் அது நம்மிடத்தில் காணப்படும் ஒரு மிகப்பெரிய குறைவே. உலகில் வேறு எவரிடமும் இல்லாத உயர்ந்த தகுதி நிலைகளோடு வந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆனால் அவர் தாம் எவ்வளவு உயர்ந்தவர் என்பதை எல்லோருக்கும் அறிவிக்க ஆர்வம் காட்டாமல் தாம் தாழ்மையோடு வாழ்வதை எல்லோரும் காண செய்தார். அது மாத்திரமல்ல, அவர் தேவனுக்கு சமமாயிருந்தும் அதனை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தினார். இன்று நாமும் நம்மை பற்றி மற்றவர்கள் அறிந்து கொள்ள அதிக பிரயாசம் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதற்கு பதிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்கள் நம்மிடத்தில் வெளிப்படுவதை மற்றவர்கள் காண வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.